பெரிய பெரிய பணக்காரங்க மற்றும் கவிஞர்கள் எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயித்தவங்க எல்லாருமே அதிகாலை வந்து எழுறத ஒரு பழக்கமாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் நாம் இரவில் விடி விடிய விடிய ஃபோன் பார்த்துட்டு நிறைய எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் நம்ம பார்த்துட்டு தூங்க நேரமே இல்லாமல் தலைவலி வந்து சுற்றிட்ருக்கோம். ஆனால் நம்ம காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கணும், நைட்டு நேரமாக தூங்கணும், டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நிறைய இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் லைஃபுங்கிறது ஒரு குவாலிட்டியாக வந்து போகும். இல்லைன்னா வாழ்க்கையில் வாழ்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்காக தான் வந்து காலையில் எழுந்திரிச்சோனமே யோகா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் யோகாங்கிறது இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று. அது வந்து மிகவும் நம்ம மனதை வந்து அமைதியாக்கிறதுக்கான ஒரு மருந்தாகவும் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம பண்ணுறதும் இல்லை, மறந்தும் போயிட்டோம். அதனாலேயே நம்ம வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். நம்ம யோகா பண்ணால் தான் உடம்பும் ஃபிட்டாக இருக்கும், மனசும் வந்து சுத்தமாக இருக்கும். நம்ம யோகா பண்ணால் நம்ம ஆயுள் கூடுது, நம்ம மன நிம்மதி பெறுது மற்றும் நிறைய சந்தோஷங்களும் மற்றும் நிறைய நிகழ்வுகள் அதன் மூலிமா நிறைய கற்றுக்குறோம். நம்ம வந்து மன நிம்மதி அடைகிறோம், உடம்பு நரம்பு எல்லாத்தையுமே வந்து செயல்படுத்துகிறோம், உடம்பு முழுக்க நரம்புகள்லாம் வந்து ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துகிறோம், மூச்சு நுரையீரல் எல்லாத்தையுமே வந்து பலப்படுத்துகிறோம். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை மிக்க, அதாவது கண் பார்வை உங்களுக்கு மங்க மங்கவே மங்காது. உங்களுக்கு வந்து இளமை பருவம் போனாலும் கூட ஒரு முதுமை பருவம் அடைந்தாலுமே இவங்க வந்து யோகா பண்ண பண்ண அந்த கண் பார்வைக்கான யோகா பண்ணுறப்ப என்ன ஆகும்னா கண் பார்வை வந்து மங்கவே மங்காது. அது மூலிமா நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து சுத்தமாக வந்து வாழலாம். ஆனால் நீங்கள் வந்து என்ன பிரச்சனைனா, நம்ம மொபைல்லாம் பார்த்துட்டு நிறைய வந்து கண்ணில் வந்து கோளாறாகி போயிடுது. அதுக்காக ஆஸ்பத்திரி போய் கண்ணாடி போட்டுக்கிறோம். அதுக்கு மேலேயும் கோளாறு ஆயிடுச்சுன்னா கண்ணே வந்து தெரியாமல் அப்புறம் தான் வந்து நம்ம ரியலைஸ் பண்ணுவோம், நம்ம வந்து அப்போவே வந்து ஃபோன் பார்க்கறது கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம், அதாவது ஒரு ஓரளவுக்கு பார்த்துட்டு மீதி நேரம்லாம் வந்து புக்கு படிக்கிறது, இல்லை நிறையா வந்து படிக்கிறது, நிறையா வந்து தேடுறது, இல்லை விளையாடுறது அப்படின்னு நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து பயன்படுத்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து மெதுவாக தோணும். ஆனால் நீங்கள் சொல்வீங்க, நம்ம ஃபோனை பார்த்தா தான் வந்து நம்மளோட வந்து மண்டையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து குறையும், நம்ம வந்து அப்போ தான் வந்து ஒரு காமெடியாக ரீல்ஸ் அதெல்லாம் பார்த்தா தான் வந்து நம்ம வந்து மன நிம்மதி அடைவோம், நல்லா சிரிப்போம் அப்படின்னு நிறையா வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு நியூஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அது அதாவது ஆயிரம் தாட்ஸ் வந்து நீங்கள் ஃபோன் பார்க்குறப்ப ஓடிகிட்ருக்கும். அப்போ வந்து மைண்டும் வந்து ரிலாக்ஸாக இல்லாமல் வந்து தலைவலி வந்து உடம்பு வலி, அதாவது ஃபோனை பார்த்து தலைவலி வரும், தலைவலி வந்தால் உங்களுக்கு வந்து அப்படியே உடம்பு வலி வரும் அப்படின்னு வாழ்க்கை முழுக்க இந்த ஃபோனை பற்றி ஸ்ட்ரெஸ் ஆகுது. நீங்கள் வேலைக்கு போய் இது பண்ணுறத விட இந்த ஃபோனை பார்த்து வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் வருது. இருந்தாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம், தவறே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்க்கலாம், தவறு இல்லை. மற்ற நேரங்களில் நீங்கள் பார்க்கறது, அதாவது நைட்டு தூங்குறப்ப பார்க்கறது தான். அப்போ தான் டைம் கிடைக்கும், அதனால் பார்ப்பீங்க. அப்படியே இருந்தாலும் நீங்கள் வந்து ஏழு எட்டு மணி நேரம் அப்படியே வந்து அடிமை ஆயிடுவீங்க, ஃபுல்லாக சார்ஜ் போட்டு வச்சுட்டு. ஐயையோ அப்படி என்ன பண்ணுறது, அவ்வளோ நாள் முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி விடிஞ்சு பார்த்தா அவ்வளோதான், காலைல எந்திரிக்க கூட முடியாது, உடம்பெல்லாம் வலிக்கும். அதாவது பனிக்காலம் அந்த மாதிரி இருக்கிறனால இப்போல்லாம் வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் அதை ரியலைஸ் பண்ணணும். வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து எப்படியோ வந்து இதெல்லாம் மாற்றணும், யோகா பண்ணணும், பணம் சம்பாதிக்க வந்து நிறைய வழிகள் தேடணும், வாழ்க்கையில் வந்து நிறையா வந்து கற்றுக்கணும் அப்படின்னு தேடினாலே போதும், நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஈஸியாக வந்து ஜெயிக்கவும் முடியும். அதுக்கான வழிகள் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கலாம். இல்லைன்னா நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து இது வந்து தெளிவாக சொல்லுவேன்.
அதாவது நாம் வந்து எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னா ஃபோனை பார்த்தா மட்டும் பற்றாது. அதுக்காக வந்து நம்ம உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு யோசிக்கணும். நம்ம வந்து ஃபிட்டாக இருக்க யோசித்தாலே போதும். அப்போ வந்து என்னாகும், நம்ம வந்து வெளியே போகிறப்ப தான் தோணும், இவ்வளோ உடம்பு வந்துடுச்சே, நம்ம வந்து உடம்பு வந்து குறைக்கணும், நம்ம வந்து ட்ரெஸ் வந்து பற்ற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்ருப்போம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், காலையில் எழுந்திரிச்சோன்னே யோகா பண்ணணும், எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். அப்போ தான் வந்து உடம்பு வந்து குறையும். அது நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் யோசிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அப்படியே தான் இருக்கும், மாறவும் மாறாது. நீங்கள் யோசிச்சுட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து அதுக்கான ரொட்டீன்லாம் வந்து மாற்றணும். நீங்கள் வந்து நைட்டு தூங்குறப்ப ஏதாவது எக்ஸசைஸ் இருக்கும், அதாவது சோறு செரிக்கிறதுக்கு சுடு தண்ணி குடிக்கிறது, அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பண்ணால் வந்து உடம்பு ஃபிட்டாக இருக்கும், வந்து நாலேஜும் கொஞ்சம் வந்து வளரும். உங்களை வந்து நிறையா பேர் வந்து ஏமாற்றிட்டு இருப்பாங்க. அது தெரியாமல் நீங்களும் வந்து சிரிச்சுட்டு போயிட்டுருப்பீங்க. திருப்பி கேள்வி கேட்கறக்கு கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபோனை பார்த்து அப்படியே வந்து அடிமையாகிட்டு அதில் வந்து சந்தோஷம் கிடைக்கிது இல்லையா, அதுலேயே வந்து நம்ம வந்து மைண்டு போயிடும்னால நம்ம வந்து ஏமாற்றுறவங்க, நமக்கு துரோகம் செய்கிறவங்க எதுவுமே வந்து ஞாபகம் இருக்காது. இந்த நம்ம வந்து நிறையா வந்து ஏமாந்துருப்போம். அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணணுன்னா அதுக்கான ரொட்டீன்ஸ்லாம் இருக்குது. அதாவது நம்ம வந்து மைண்டை வந்து எப்படி பார்த்துக்கிறது, கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, மற்றவங்க மூளையை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது, சைக்காலஜிக்கல் ட்ரிக்ஸ்லாம் வந்து கற்றுக்க வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது சில ட்ரிக்ஸ் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ட்ரிக்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் வந்து மற்றவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு வந்து நமக்கு புரியும். இல்லைன்னா வந்து மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்னு புரியாமையே நம்ம வந்து ஏமாந்துட்டு தலையாட்டிட்டு போயிட்டுருப்போம். அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக வந்து பிற்காலத்தில் வந்து நமக்கு மாறிடும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வந்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இப்போயே இருந்து யோசிச்சு வச்சா வந்து தான் அது பிற்காலத்தில் வந்து சந்தோஷமாக வாழ முடியும். இல்லைன்னா வந்து எப்பவுமே கோவப்பட்டுட்டு மற்றவங்க மேலே இருக்கவங்க மற்றவங்க மேலே வந்து இவரோட வெறியை, அதாவது நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து போக்குறதுக்கு ஃபோனை பார்த்துட்டு அது மேலே வந்து வலியெல்லாம் வந்து மற்றவங்க மேலே வந்து ரூட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ரூல் பண்ணிட்டு நீங்கள் தான் என்னமோ ராஜாவாட்டம் நடந்துகிட்ருப்பீங்க. அதை வந்து தவிர்க்கிறதுக்கான வழிகள் தான் நீங்கள் சீக்கிரமாக காலையில் எழுந்திரிக்கணும் அப்படிங்கிறது. எந்திரிச்சாலே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து போயிடும். மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக நீங்கள் வந்து மாறுறதுக்கு அந்த ஒரு வழி வகுக்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் மாறுவீங்க. இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து இதை காலையில் எழுந்திரிக்கிறத வந்து ஒரு ரொட்டீனாக வச்சுக்கிட்டா தான் வந்து ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக ஜெயிச்சிட்டா உங்களை எல்லாருமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க.